நாகை மாவட்டம் வடக்கு பொய்கைநல்லூர் கிராமத்தை சேர்ந்த கணவரை இழந்த செல்வி தனது இரு குழந்தைகளோடு குடும்பம் நடத்த சிரமப்பட்டு வந்தார். தன் குடும்பத்தின் நிலையை கண்டும் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டும் காய்கறி கூடைகளை தலையில் சுமந்தவாறு நடந்தே புதுத்தெரு உள்ளிட்ட பல்வேறு தெருக்களில் காய்கறிகளை விற்று வந்தார். இந்நிலையில் இவரின் நிலைமையை கண்ட காயிதே மில்லத் நற்பணி மன்றம் மற்றும் UAE சிங்கை நண்பர்கள் சார்பில் காய்கறி வியாபாரியான செல்வி அவர்களுக்கு 30,000 மதிப்புள்ள நடமாடும் காய்கறி வாகனத்தை நற்பணி மன்ற தலைவர் செயலாளர் இப்ராஹிம் அலி, பொருளாளர் மஷாக்கி, அமைப்பாளர் முகமது சர்புதீன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் முகமது சர்புதீன், கௌரவ ஆலோசகர் சாதி, மன்றத்தின் முன்னாள் துணைத் தலைவர் முகமது இப்ராஹிம் உள்ளிட்ட நிர்வாகிகளின் ஏற்பாட்டின்படி இந்திய தொழில் குழும தலைவர் சுபாஷ் சந்திரன், இந்திய வர்த்தக தொழில் குழுமத்தின் முன்னாள் தலைவர் முருகையன் ஆகியோர் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் செயலாளர் சிவசண்முகம், பொருளாளர் சங்கர், நகர்மன்ற உறுப்பினர் தமயந்தி, பள்ளிவாசல் ஜமாத் தலைவர் மற்றும் காயிதே மில்லத் நற்பணி மன்றம் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அப்படி திரும்பி திரும்பி.
இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு தரமான காய்கறிகளை நீண்ட நெடுங்காலமாக நமது பகுதியில் விற்பனை செய்து கொண்டு ஒரு நல்ல அன்பையும் பெற்ற ஒரு சகோதரிக்கு இந்த காயிதே மில்லத் நற்பணி மன்றத்தின் சார்பாக இந்த வண்டியை வழங்கியமைக்கு ரொம்ப மன நாகை முஸ்லிம் ஜமாத் சார்பாக நன்றி.
அதற்கு நீங்கள் இத்தனை ரயிலையும் நான் திருவாரூர்லேயே நிறுத்திவிட்டால் கந்தூரிக்கு வருபவர்கள் அத்தனை பேரும் ரயிலில் தான் வருவாங்க. அடுத்து கிறிஸ்மஸ் வேளாங்கண்ணி, அங்கேயும் ரயிலில் தான் வருவாங்க. நியூ இயரு அங்கேயும் ரயிலில் தான் வருவாங்க. ஆகவே நீங்கள் உடனே விடணும்னு சொன்ன உடனே நான் பதவி ஒரு மாதம் தான் ஆச்சு எனக்கு கொடுத்தவங்க. நம்ம எடுத்த கோரிக்கையை ஏற்று நேற்று இரவு தான் 8 மணிக்கு எனக்கு 9 மணிக்கு சொன்னாங்க, 8:30 மணிக்கு. நண்பர்களே, இப்போ அங்கே போய் அந்த ஒரு ரயிலை வந்து ஃபஸ்ட்டு ரிசீவ் பண்ணி விட்டாச்சு. 3 ரயிலை நம்ம வந்து இதெல்லாம் நம்ம எதுக்கு சொன்னோம்னா, நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை மட்டும் நல்ல நட்போடு இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம். ஒன்று கூடி நாகையை வளர்க்க வேண்டும். நாகை வளர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும், ஏற்க வேண்டும் என்பதை மட்டும் இந்த இடத்தில் வலியுறுத்தி உங்களுக்கு இந்த காயிதே மில்லத்தை நற்பணி மன்றம் கொடுத்தமைக்கு இந்திய வர்த்தக தொழில் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதை சேர்க்க வேண்டிய இடம் எது என்றால் ஏழைகளுடைய வயிறு என்பதுதான் இதனுடைய சொல்லுடைய பொருள். அப்படி இன்றைக்கு இந்த வண்டியை இவருக்கு அந்த அம்மாவுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த வண்டியை வைத்து 5 உயிர்கள் உயிர் உடல் வளர்க்கும் என்பதுதான் இதனுடைய மையமான கருத்து. சேவை தொழிலான உணவு தொழிலை தன் கையிலே எடுத்து இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிற பதுருதீன் அவர்கள் எந்த பொறுப்பை கொடுத்தாலும் சீரோடும் சிறப்போடும் செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்லவர், வல்லவர். இந்திய வர்த்தக தொழில் குழுமத்திலே அவர் இணைச் செயலாளர் இருந்த பொழுதும்.